Chinnathirai நடிகர்களுக்கான தேர்தல் நேற்று சென்னை விருகம்பாக்கத்தில் நடைபெற்றது. சுமார் 2000 உறுப்பினர்களை கொண்ட சின்னத்திரை நடிகர் சங்கத்தின் தலைவராக சிவன் ஸ்ரீனிவாசன், பொதுச் செயலாளராக போஸ் வெங்கட்டும் பதவி வகித்த நிலையில் அவர்களது பதவிக்காலம் முடிவுறும் நிலையில் ஜூலை மாதம் 22ஆம் தேதி தலைவர்களுக்கான வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டது. ஸ்ரீனிவாசன் தலைமையிலான வசந்தம் அணி, நடிகர் தினேஷ் தலைமையிலான உழைக்கும் கரங்கள் அணி, நடிகர் பரத்தின் வெற்றி அணி என்று 3 அணிகளுடன் கணேஷ் அவரது மனைவி ஆர்த்தி ஆகியோர் புரட்சி படை என சுயேட்சையாக போட்டியிட்டனர். பொதுச் செயலாளர் பதவியை தவிர 2 துணைத் தலைவர்கள், 4 இணை செயலாளர்கள், 14 கமிட்டி உறுப்பினர்கள் என மொத்தம் 23 பதவிகளுக்கான தேர்தல் நடைபெற்றது. பெப்சியின் முன்னாள் தலைவரான உமாசங்கர் தேர்தல் அதிகாரியாக பொறுப்பேற்று தேர்தலை நடத்தினார். நேற்று காலை முதலே நடிகர் நடிகைகள் தங்களது ஓட்டுகளை பதிவு செய்தனர். மூத்த சின்னத்திரை நடிகர்களும் வாக்களித்தனர். நேற்றிரவு 10 மணிக்கு தேர்தல் முடிந்த நிலையில் வாக்குகள் எண்ணப்பட்டன. 491 வாக்குகள் பெற்று வெற்றி அணி சார்பில் போட்டியிட்ட தலைவர் பரத் சின்னத்திரை நடிகர் சங்கத்தின் புதிய தலைவராக பொறுப்பேற்றிருக்கிறார்.